வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்றைக்கு என்ன தலைப்பு நம்ம பார்க்க போகிறோம்னா, அந்தப்படியில் சேர்ந்திடில் விழி நோக்கிடில் அழியாம். அதாவது ஒரு ஜாதகர் ஆண்மகனாக பிறந்தால் ஆண்மகனாகவே இருப்பது, பெண் மகளாக பிறந்தால் பெண் மகளாக இருப்பது, அது இயல்பான வாழ்க்கை. ஆண்மகனாக பிறந்து பெண் தன்மை பெற்றால், பெண் மகளாக பிறந்து ஆண் தன்மை பெற்றால் அதற்கு பேர் தான் வந்து அலி. இப்போ ஒரு ஜாதகத்தில் அலி என்ற தன்மையை கொடுக்கக்கூடிய ஜாதகம் எப்படி இருக்கும், அவர்களுக்கு வாழ்க்கை, அவர்களுக்கு குடும்ப அபிவிருத்தி அதெல்லாம் எப்படி நகரும் அப்படின்றத வந்து ஒரு விளக்க ஜாதகம் போட்டு அதில் பார்க்கலாம். இது வந்து திரையில் தெரியக்கூடிய ஜாதகர் வந்து ஆண் ஜாதகர். ஒன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பிறந்திருக்கிறாரு. பதினொன்று ஐம்பத்தஞ்சு பிஎம்மு. இவர் வந்து சிம்ம லக்கணத்தில் பிறந்திருக்கிறார். சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல கேது, மூன்றாம் இடத்தில் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய், லக்கணத்துக்கு நான்காம் இடத்தில் புதன், சூரியன், சனி, லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன், லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தில் குரு, ராகு, லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன், பத்தாம் இடத்தில் மாந்தி. இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜாதகர் இப்போ முப்பத்தெட்டு வயது ஆகின்றது. இது வரைக்கும் அவருக்கு திருமண பிராப்தம் என்பது இல்லை. திருமணம் செய்து கொள்ளும் அந்த அறிகுறியும் அவர்கிட்ட இல்லை. ஆனாலும் அவங்க வீட்டில் வந்து பெற்றோர்கள் வந்து திருமணத்துக்கு உண்டான அமைப்பை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ எல்லாரும் வந்து ஆண்மகனாக பிறந்து அந்த இதுவாக மாறக்கூடிய தன்மை அப்படி இல்லை இவர். இருந்தாலும் அவருக்கு அந்த தன்மையெல்லாம் இல்லைன்றத ஜாதகம் சொல்லுது. ஜாதகத்தில் நாம் எப்படி கண்டுபிடிக்கலாம், அந்த வீரியம் அந்த தைரியம் இல்லாத தன்மையை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜாதகத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு பாடல் ஒன்று இருக்குது பாருங்கள். எட்டு எட்டுக்குடையவன் ஐந்து குடையவன் பாம்பை சேர புத்திரர் இல்லையாம், ஆறாம் இடத்ததிபன் லக்னாதி அதிபன் கூடிடில் சுரகண்டமாம், தூராரும் சனி கூடிடில் ஈசர் தன்னார் கண்டமாம், ரவியும் லக்னாதிபதியோடு பாவியர் சனியும் புதனும் அந்தப்படி சேர்ந்திடில் விழி நோக்கிடில் அழியாம், விதியும் அற்பமாம். இது இந்த ஜாதகத்துக்கு கிரகத்துக்கு ஏற்றார் போல் இந்த பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது பாருங்க. லக்னாதிபதி அதற்கு ஐந்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து ராகுவோடு சேர்ந்து இருக்குது. அதாவது ஐந்தாம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம், எட்டாம் இடத்தோடு சேர்ந்து இருக்குது ராகு. அப்போ வந்து இவருக்கு வந்து புத்திரர் இல்லை அப்படின்றத வந்து முதல் வரியிலே சொல்லிடுறாங்க. ஆறாம் இடத்த அதிபதி வந்து லக்னாதிபதியோடு சேர்ந்தா சுரகண்டமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரகண்டமாம்ன்றது வந்து என்னன்னா, இவர் வந்து மொத்தத்தில் உடல் வாகே வந்து ஒரு நோயுள்ள உடம்பாக இருக்கும் அப்படின்னா பதிர் பதிர் மாதிரி அதுக்கு மீனிங், அதுக்கு வந்து அர்த்தம். ஆறாம் இடத்த அதிபதி வந்து லக்னாதிபதி கூடிடில், இது எப்படி சேர்ந்து இருக்கிறாங்க பாருங்கள். லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி வந்து சனி, லக்கணத்துக்கு ரெண்டாம் அதிபதி வந்து புதன், ரெண்டு பதினொன்றுக்கு அதிபதி வந்து புதன். புதனும் சனியும் அலி கிரகம். அந்த அலிகிரகத்துக்கு நடுவில் சூரியன் வந்து நிற்கிறார். உயிர்காரகத்துக்கு உண்டான அதிபதி யார்? சூரியன், லக்னாதிபதி. ஒரு ஜாதகத்தில் உயிர்காரகன் சூரியன், உடல்காரகன் சந்திரன். அவர்களே இந்த ஜாதகத்தில் வந்து ஆறு எட்டாக வந்து சசாஷ்டகமாக வந்து அமர்ந்துடுறாங்க. அந்த இடத்துல இவங்க இந்த ஜாதகர் வந்து உயிர் இல்லாத தன்மையை உண்டு பண்ணி போகுது. அது எப்படின்னு பாருங்கள். அந்த சனி புதன் சூரியன் ஒரே இடத்துல இருந்ததுன்னா, ரவியும் லக்னாதிபதியும் பாவியர் சனியும் புதனும் அந்தப்படி சேர்ந்திடில் விழி நோக்கிடில் அழியாம் விதியும் அற்பமாம் அப்படின்னு பாடல் முடிக்கிறாங்க. அதாவது சனி புதன் ரெண்டு அலிகிரகத்து கூட சூரியன் சேர்ந்துடுறாரு, அதனால் அந்த அலித்தன்மையை கொடுக்குது அப்படின்றத அது மட்டும் உறுதி செய்து மேலும் சில விஷயங்கள்லாம் வருது பாருங்கள். லக்கணத்துக்கு மூன்றாம் இடம் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து தை தைரியத்தையும் வீரியத்தையும் ஆண்மை திறமையும் அவருடைய ஆளுமை திறனையும் அந்த காதல் அதெல்லாம் சொல்லும். அந்த மூன்றாம் இடம் சுக்கிரன், சுக்கிரன் வந்து கேது சாரம், கேது வந்து ரெண்டாம் இடத்துல சூரியனுடைய சாரம் பெற்றுறார். சூரியன் வந்து இங்கே சுத்தமாக பலம் இல்லாத தன்மையை வாங்கிடுறார். எப்பொழுதுமே ஒரு கிரகம் எந்த இடத்துல நிற்குதோ அந்த இடத்த அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெறணும். அந்த கிரகத்தினுடைய கால் அதிபதி வந்து ஆட்சி உச்சம் பெறணும். அப்படி இருந்தால் தான் அந்த கிரகம் வந்து வலிமை பெற்றதாக அர்த்தம். இப்போ சூரியன் புதன் சனி லக்கணத்துக்கு நாலாம் இடம் கேந்திரத்தில் அமர்ந்தாலும் அவர் நின்ற வீட்டு அதிபதி செவ்வாய் வந்து மூன்றில் அமர்ந்து ராகு கால் பெற்று ராகு வந்து லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிறாரு. ஆக மொத்தத்தில் அந்த வீட்டு அதிபதியும் அவுட்டு அவர்கள் நின்ற நட்சத்திர அதிபதிகள் சனியும் புதனும் வந்து அஸ்தங்கம் பெற்றாங்க. அஸ்தங்கம் பெற்று ரெண்டு அலிகிரகத்துக்கு நடுவில் சூரியன் உயிர்காரகத்துவம் மாட்டிக்குது. இப்போ பொதுவாகவே இந்த ஜாதகத்தில் மற்ற இன்னொரு விஷயம் பாருங்கள். லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதின்றது வந்து பாக்கியாதிபதி. அந்த பாக்கியாதிபதி நல்லா இருக்கணும், அவர் நின்ற வீட்டு அதிபதி நல்லா இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த பாக்கியத்தை பெறக்கூடிய கொடுப்பனை இந்த புவியில் வந்து இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். இப்போ ஒன்பதாம் அதிபதி யார்? செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து லக்னத்துக்கு மூன்றில் அமர்ந்து ராகுவோட கால் பெற்று ராகு எட்டில் ரிட்டையர்டு. அப்போ வந்து செவ்வாய் வந்து பாக்கியம் இல்லாத தன்மையை தந்துடுது. சரி, லக்கணத்துக்கு தான் பாக்கியாதிபதி சரியில்லை, சந்திரன் லக்கணத்துக்கு எப்படி இருக்கிறார் பார்த்தா சந்திர லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி குருவாகவே வராரு. அவர் என்ன பண்ணுறாரு, சந்திரனுக்கு பன்னிரெண்டில் போகிறது இல்லாமல் லக்கணத்துக்கும் எட்டில் போகிறது இல்லாமல் பலம் இல்லாத தன்மை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சந்திர லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஜென்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதியும் இவர்களுக்கு வந்து சுத்தமாக இல்லை. அந்த பாக்கியத்தன்மை இல்லாமல் போகிறது தான் இவருக்கு இல்லைன்னு சொல்லிடலாம். அடுத்ததாக சுக்கிரன் கலஸ்தரகாரகன், லக்கணம், ராசி இந்த மூன்றுமே வந்து கேதுவனுடைய கால் வாங்கியிருக்கு பாருங்கள். லக்கணம் வந்து மக லக்கணம், மக நட்சத்திரத்தில், ராசி வந்து அஸ்வனி நட்சத்திரத்தில் விழுந்துக்குது, சுக்கிரன் வந்து மூல நட்சத்திரத்தில் இருக்குது. ஆக மொத்தத்தில் லக்கணம், ராசி, சுக்கிரன் கலஸ்தரகாரகன் இந்த மூன்றுமே வந்து கேதுவனுடைய நட்சத்திரத்தில் இருந்து, கேது யாரோட நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னா சூரியனோட நட்சத்திரம். சூரியன் வந்து உயிர்காரத்துவம் வந்து ரெண்டு அலிகிரகம், ரெண்டு அஸ்தங்கம் பெற்ற கிரகத்துக்கு நடுவில் வந்து பலமில்லாத தன்மையை பெற்று விடுகிறார். அதனாலேயே இந்த ஜாதகருக்கு அந்த ரவியும் லக்னாதிபதியும் பாவியர் சனியும் புதனும் அந்தப்படி சேர்ந்திடில் விழி நோக்கிடில் அழியாம் அப்படின்ற வழிக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜாதகர் வந்து அமர்ந்துடுறாரு. அப்போ அனைத்து கிரகமும் இப்போ ஒரு இது மட்டுமா இந்த ஜாதகத்தில் அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் பாருங்கள். அனைத்து கிரகமுமே ஏறின நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த சுக்கிரனோட நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் இருக்கணும், ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் இருக்கணும். அப்படியும் இல்லை, இப்படியும் இல்லை, எல்லா விதத்திலையுமே இந்த மொத்த கிரகங்களும் சனி சாரம், புதன் சாரம், சூரியன் சாரம், கேது சாரம், ராகு சாரம், இந்த அஞ்சு சாரத்தில் இருக்க அந்த அஞ்சு கிரகமுமே இந்த ஜாதகருக்கு வீணாக போயிடுது, பலம் இல்லாத போயிடுது. ராகு லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிறாரு, புதன் அவர் வந்து லக்கணத்துக்கு ரெண்டு பதினொன்று அதிபதி அஸ்தங்கம் பெற்று செவ்வாயினுடைய வீட்டில் உட்காந்து செவ்வாய் ராகு கால் பெற்று செவ்வாய் பலம் இழந்துடுறாரு. அடுத்து சூரியனோட சாரம், சூரியன் ஆல்ரெடி பலம் இழந்துடுறாரு. ரெண்டு அலிகிரகத்துக்கு நடுவில் சூரியன் இருந்து அவர் பலமில்லாத தன்மை. கேது கேது சூரியன் கால், கேதுவும் அதனுடைய பலத்தை இழந்துடுறாரு. ராகு ஆல்ரெடி லக்கணத்துக்கு எட்டில் இருக்கிறாரு. அவர் யார் கூட இருக்கிறாருன்னா குருவோட ஆட்சி பெற்ற குருவோட இருந்தாலும் சந்திரனுக்கு பன்னிரெண்டு, லக்கணத்துக்கு எட்டு. ஆக மொத்தத்தில் குருவும் வந்து தன்னுடைய த பலமை இழந்துடுறாரு. இந்த மாதிரி சனி சாரம், புதன் சாரம், சூரியன் சாரம், கேது சாரம், ராகு சாரம் பெற்றதுனால மற்ற கிரகங்களினுடைய சாரம், அதாவது சந்திரனுடைய சாரமோ ஐந்தாம் இடத்தில் அமர்ந்த சுக்கிரனுடைய சாரமோ இல்லை வேறு ஏதாவது நல்ல திக்பலத்தில் ஒரு கிரகம் நின்று அதனுடைய சாரத்தில் இருந்துன்னா அவர் அந்த இந்த புவி உலகத்தில் அவர் வந்து ஏதாவது ஒரு பிராப்தத்தை பெறக்கூடிய ஜாதகராக காணப்படுவார். அப்படி இல்லாமல் போனதுக்கு காரணம் இதுதான். இதெல்லாம் ஒட்டுமொத்த கிரகங்கள் எப்படி அமருது, கிரகங்கள் எப்படி நட்சத்திரங்களை பெற்று அமருது, கிரகங்களுக்கு ஏற்றார் போல் அவருடைய தசாபுத்தி அந்த ஊழ்வினையை சுட்டி காட்டும். இப்போ பாருங்கள், இவருக்கு முதல்ல கேது தசையில் பிறந்துக்கிறாரு, அஸ்வினி நட்சத்திரம். அப்புறம் சுக்கிர தசை, அப்புறம் சூரிய தசை. சுக்கிர தசை நல்லா இருந்திருக்கும், ஏன்னா லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்காரு. கேதுவோட சாரம் பெற்றாரும் கேந்திர கோணங்களில் வந்து சுக்கிரன் அமர்ந்ததுனால அந்த சுக்கிர தசை அவர் நாலரை மணி பொழுது ஒன்றுமா அவருடைய வாழ்க்கையில் இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார். அடுத்தது சூரிய தசையில் திருமணத்தை கொடுக்கணும். அந்த சூரிய தசை தான் அவருக்கு பலமில்லாத தசையாக போயிடுச்சு. அடுத்தது சந்திர தசை இப்போ நடந்துட்டுருக்கு. அந்த சந்திரன் லக்கணத்துக்கு ஒன்பதில் தான் இருக்கார். அவர் அமர்ந்த வீட்டு அதிபதி செவ்வாய் பலமில்லாத தன்மை. ஏன்னாக்கா கேதுவுக்கும் இரண்டு பா பாவிகளுக்கு நடுவில் வந்து பாக்கியாதிபதி, அந்த பாக்கியாதிபதி வீட்டில் அமர்ந்த சந்திரனுடைய தசை எப்படி இருக்கும்? அதாவது பாபகத்திரி யோகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய வீட்டில் அமர்ந்த சந்திரனுடைய தசை பலமில்லாத தசையாக தான் காணப்படும். அவர் நின்ற கால அதிபதியாவது பலம் இருந்தால், ஒன்று ஐந்து ஒன்பதில் பலம் இருந்தால், இல்லை அவர் நின்ற வீட்டு அதிபதி கேது வந்து புதனோட வீட்டில் இருக்கிறார், புதன் வந்து உச்சமாகவோ இல்லை கேந்திர திரிகோணங்களையோ இல்லை திக்பலனோ பெற்றிருந்தால் அது கேது நட்சத்திரத்தில் அமர்ந்த சந்திரனுடைய தசை நன்றாக இருக்கும். அப்போ காலதிபதி வீட்டு அதிபதி நன்றாக இல்லாததுனால இந்த சந்திரனுடைய தசையிலையும் இவருக்கு அந்த பிராப்தத்தை உண்டு பண்ணலை. அடுத்து வரப்போகிற செவ்வாய் தசை எப்படி இருக்குன்னா, செவ்வாய் வீடு சரியில்லை. செவ்வாய் அமர்ந்த வீடு எதுன்னு பார்த்தா சுக்கிரனோட வீடு. சுக்கிரன் மூல நட்சத்திரம். அப்போ என்ன ஆகி போகுது, அவர் நின்ற கால அதிபதி யார்? ராகுவோட சாரம் யார்? செவ்வாய். அவர் லக்கணத்துக்கு எட்டில், சந்திரனுக்கு பன்னிரெண்டில். ஆக மொத்தத்தில் வரும் திசை செவ்வாய் திசை அவருடைய வாழ்க்கைக்கு கடைசி திசையாக மாறிடும் அப்படின்றத வந்து நம்ம இந்த ஜாதகத்து மூலிமா சொல்லலாம். ஏன்னாக்கா மூணு எட்டு பன்னிரெண்டினுடைய தொடர்பு பெறும்போது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு கண்டத்தை கொடுக்கும். ஏன் அப்படி அப்படி சொல்கிறேன்னா, இதுதான் இந்த ஜாதகருடைய ஊழ்வினையை அந்தப்படி சேர்ந்திடில் நோக்கிடில் அழியாம் என்ற இந்த தலைப்பு கொடுத்து, ஏன் இப்படி இந்த கிரகங்கள் எப்படி அமருதோ அந்த கிரகங்களின்படி தான் அந்த ஜாதகர் காணப்படுவார் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லிடலாம். இப்போ சிம்ம லக்கணத்தில் ஒரு ஜாதகர் விழுந்து அவர் சிம்மம் மாதிரி இருக்கணும். ஆனால் அந்த தன்மை அவரை பார்த்தாலே, அவர் அவருடைய உடல்வாகு பார்த்தாலே ஒரு எந்தாவது ஒரு பெண் வந்து விரும்புகிற தன்மையில் அவர் இருக்க மாட்டார். அது ஏன் காரணம் என்னன்னா, கிரகங்கள் அது மாதிரி அவருடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கு கிரகங்கள். அவருக்கு அந்த சூரியன் உயிர்காரத்துவம், அவர் வந்து இரண்டு அலிகிரகத்துக்கு நடுவில் அமர்ந்து கம்ப்ரஸ் ஆகிடுவார். அவர் வந்து போகும்போது மற்ற கிரகங்கள் வந்து கம்ப்ரஸ் ஆகும். அவர் ரெண்டு கிரகத்தும் கூட சேர்க்கை பெற்றாலும் பார்வை பெற்றாலும் அது வந்து இது பிரபஞ்சத்தினுடைய ஆறரை வகுத்த அருட்பெருஞ்சோதியினுடைய டிசைன் வடிவம். அது அப்படி தான் இருக்கும். அது எப்படி இருக்கோ அதன்படி தான் அந்த உயிரினங்கள் படைக்கப்படுது. அதனால தான் இந்த ஜாதகம் சனியும் சூரியனும் புதனும் அந்தப்படி சேர்ந்திடில் நோக்கிடில் அழியாம் அற்ப விதியாம் அப்படின்னு சொல்லிட்டு பாடல். எப்பொழுதுமே பாடல்களில் என்ன கொடுத்துருக்கோ அதன்படி விதிகள் வந்து அமைந்ததுன்னு வச்சுங்களேன், அற்புதமான பலன்கள். ஒன்றும் இல்லை, இது இந்த ஜாதகம் இந்த பாடலுக்கு ஏற்றார் போல் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க ஆமாங்க அப்படி தான் இருக்கார் ஜாதகர், அந்த விஷயத்திலே அவருக்கு வந்து எந்தவித ஆர்வமும் இல்லை, முப்பத்தெட்டு வயது ஆகுது, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், எங்கேயும் அமையலை அப்படின்னு. அதே போல் பாருங்கள், ஒரு ஜாதகருக்கு லக்கணத்தோட ரெண்டு ஏழு பதினொன்று, ரெண்டாம் இடம்ன்றது குடும்ப அபிவிருத்தி, ஏழாம் இடம்ன்றது திருமணம், ஏ பதினோராம் இடம்ன்றது வந்து சந்தோஷம். அந்த அதிபதிகள் வந்து எங்கே இருக்கிறாங்கன்னா சூரியன் சனி புதன் மூன்றும் வந்து நான்காம் இடத்து கேந்திரத்தில் இருந்தாலும் பலன் இல்லாமல் போனதுக்கு தன்மை என்னன்னா, அவர் நின்ற வீட்டு அதிபதி செவ்வாய் கெட்டார். அந்த சுக்கிரன் கேது மூல மூல நட்சத்திரத்தில் இருக்குது, கேது சூரியனோட சாரத்தில் இருக்குது, செவ்வாய் ச சுவாதி சாரத்தில் இருக்குது. அப்போ இரண்டு பாம்புக்கு நடுவில் இந்த புதன் சூரியன் சனி பகவான் மாட்டிக்கிட்டே அந்த பலமில்லாத தன்மையை கொடுத்ததுனால இவருடைய வாழ்க்கை முழுவதும் வீணாக போயிடுச்சுன்றதை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லுது. அதனால்தான் ஒரு ஜாதகத்தில் நம் முன்னோர்கள் கொடுத்த பாட்டு பாடல், அந்த பாடல்படி கிரகங்கள் அமர்ந்து கிரகங்கள் படி அவருடைய தசாபுத்திகள் நகர்ந்து அவருடைய வாழ்க்கையை தெள்ள தெளிவாக எடுத்து சொல்கிறதுன்றத தெளிவாக நம்மளால் சொல்ல முடியுன்றத சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிகழ்வை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.